ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம மகா இருந்துட்டு பணம், டாக்குமெண்ட்டு, நகை எல்லாத்தையும் எடுக்கிறது போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி வந்துட்டு சூர்யாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. சூர்யாவும் வந்து மகாவை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரவுடிங்கெல்லாம் சேர்ந்துன்னு சூர்யா, மகா, ஐஸ்வர்யா அவங்க மூணு பேருமே கடத்தி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே கட்டியும் வச்சிடுறாங்க. இதை தெரிஞ்ச கோடீஸ்வரி வந்து போலீஸ் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. சொல்லி சொன்ன உடனே போலீஸும் வந்துடுறாங்க. வந்த உடனே எங்கம்மா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க போலீஸ் போலீஸ்கிட்ட இப்படிதான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சீக்கிரம் வாங்கம்மா போய் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு சூர்யா என்ன சூர்யா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இரு மகா, கண்டிப்பா நம்ம தப்பிச்சிடலாம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம மா சூர்யா சொல்லவும் மகா இருந்துட்டு எனக்கு என்னவோ நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆஹ் மகா எனக்கு தலை சுத்துற மாதிரியே இருக்கு மகா, எனக்கு ஆஹ் வயிறு வலிக்கிற மாதிரியும் இருக்கு மகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே அழுறாங்க. இதை பார்த்த மகா இருந்துட்டு ஆஹ் என்னாச்சுக்கா என்னாச்சுக்கான்னு கத்தி கதறி அழுறாங்க. இங்க பாருங்க, அந்த என் அக்கா பிரெக்னண்டா இருக்கா, அவருக்கு அவளுக்கு வயிறு வலிக்குதா, அவளை கழட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ரவுடிங்கிட்ட ஆஹ் ரவுடிங்க எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் அந்த ரவுடிங்க வந்து கௌதம் கால் பண்ணி சொல்றாங்க, இப்படிதான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு அதை கேட்டுடுறாரு, கௌதம் தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் முடிட்டு அவனுக்கு அப்புறம் வச்சுக்கிறான் அவனை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரியும் போலீஸை கூப்பிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே ரவுடிங்கெல்லாம் ரொம்பவே பயந்துடுறாங்க போலீஸை பார்த்ததுமே. அதுக்கப்புறம் ஐயோ மாப்பிள்ளை என்னாச்சு மாப்பிள்ளை, ஐயோ ஐஷோ ஆஹ் மகா என்னாச்சு மகா, என்னத்துக்காக கட்டி போட்டிருக்காங்க, ஐயோ என் பசங்க இப்படி இருக்குங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா பேசிட்டு இருக்காங்க நம்ம கோடீஸ்வரி. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு எல்லாரும் க கையில இருக்க கயிறையும் கழட்டி விடுறாங்க. போயிட்டு கழட்டி விட்ட உடனே எல்லாருமே மூச்சு விடுறாங்க அப்பதான். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மா எனக்கு லைட்டா வயிறு வலிக்கிற மா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா, தலை சுத்துதுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட, அத்தை நீங்க நீங்க ஐஸ்வர்யா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, நான் வந்து இங்க இங்க இருக்க பிரச்சனையை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுறாங்க. அது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு நம்ம இங்க இருந்து போறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா வந்து என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லம்மா நான் செஞ்ச எல்லா பிளானையும் சூர்யா வந்து கண்டுபிடிச்சிட்டான் போலமா அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்னடா சொல்ற, கடவுளால கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான்டா சொன்ன, எது எப்படிடா அவன் கண்டுபிடிச்சான் அப்படின்ற மாதிரி கேட்கவும், தெரியலம்மா அவன் எப்படி கண்டுபிடிச்சான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சுட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு அந்த பணம், டாக்குமெண்ட்டு, நகை அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அறிவர்கிட்ட எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே நான் உன்னை லேஸ்ல நினைச்சிட்டேம்மா, நீ சொன்னதெல்லாம் பொய்ன்னு நினைச்சிட்டேன், ஆனா நீ சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டிட்ட, என்கிட்ட சவால் விட்டவங்க ஒருத்தர் கூட ஜெயிச்சதே இல்லை, ஆனா நீ ஜெயிச்சிட்டமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம மகா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் ஆஃபீஸில் இருக்க பிரச்சனையை போய் பார்க்குறாங்க. ஆஃபீஸில் வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து சூர்யா இருந்துட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம கௌதம் இருந்துட்டு வெளியே தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகவும் நம்ம சூர்யா வந்துடுறாரு. நம்ம கௌதமோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.